ராணிப்பேட்டை மாவட்டம் சொரையூர் கிராமத்தில் உள்ள பெரிய ஏரியில் தமிழக அரசு மேற்கொண்ட குடிமராமத்து பணிகளால் 25 ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய ஏரி முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. இதனால் மகிழ்ச்சியடைந்த விவசாயிகளும் பொதுமக்களும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
25 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது நிரம்பியுள்ள ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த சொரையூர் கிராமம் ஏரியானது. இந்த ஏரியால் சுற்றுவட்டார பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் அதாவது நீர் ஆதாரமாக இந்த ஏரி கருதப்பட்டு வருகிறது. தற்பொழுது இந்த ஏரி நிரம்பியுள்ளதால் இந்த கிராம மக்கள் இந்த பகுதிகளில் வயலக்கூடிய தானியங்களை வைத்து சிறப்பு பூஜைகளானது மேற்கொண்டனர். இது குறித்து கேட்போம். ஐயா வணக்கம். இந்த பகுதியில் இந்த ஏரி நிரம்பி எவ்வளோ நாட்கள் ஆகுது, அதை பற்றி சொல்லுங்கள்.
சுமார் வந்து இந்த ஏரி நிரம்பி வந்து 25 ஆண்டுகள் ஆகுது. நாங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த ஏரி ரொம்பவே இருந்தது. இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய குடிமராமத்து பணி இந்த மாவட்டத்தில் சிறப்பாக நடந்தது. இதை அறிஞ்சு நாங்கள் வந்து ஊர் மக்கள் சார்பாக வந்து மாவட்ட செயலாளர் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் அவரோட வந்து கோரிக்கை ஊர் மக்கள் சார்பாக கோரிக்கை விடுத்தோம். இந்த கோரிக்கையை எடுத்து நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு இந்த பகுதிக்கு வரக்கூடிய வரத்து கால்வாய் குடிமராமத்து பணியை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட காரணத்தால் அதிகாரிகள் வந்து உடனே வந்து தொடர்பு கொண்டு இந்த பகுதியில் உள்ள அடைப்பு ஏற்பட்ட கால்வாய்களையும் மற்றும் ஏரிகளையும் குடிமராமத்து பணிகளும் சிறப்பாக செயல்பட்டு இந்த பகுதிக்கு வந்து இந்த 25 ஆண்டு காலமாக நிரம்பாத ஏரி வந்து எல்லா இந்த பகுதியில் இருக்கிற ஏரியெல்லாம் நிரம்பி என்னுடைய இந்த சுற்றுப்பட்டுடைய ராணிப்பேட்டை திருவண்ணாமலை உள்ள கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்படுற வகையில் விவசாயத்துக்கு பயன்படுற வகையில் ஏரி நிரம்பியிருக்குது. நீர் நிரம்பி இல்லாமல் விவசாயத்துக்கு மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கிற நீர் மட்டமும் உயர்ந்திருக்குது. இதனால் நாங்கள் வந்து எங்களுடைய விளைபொருளான நெல், கலக்கா, மணிலா அனைத்து இது பயிர் அனைத்தையும் வந்து இந்த ஏரியில் படையெழுத்து சாமிக்கு செஞ்சு கும்பிட்டுருக்கோம். இந்த விரைந்து செயல்படுத்த குடிமராமத்து பணியை விரைந்து செயல்படுத்திய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய மாவட்ட செயலாளர் சூர ரவி அண்ணன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறோம். ஊர் மக்கள் சார்பாகவும் நம்முடைய கலவை தாலுகா சார்பாகவும் பொதுமக்கள் அனைவரும் முதலமைச்சருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழக முதல்வரின் சீரிய திட்டமான இந்த குடிமராமத்து பணி திட்டத்தினால கிராம மக்கள் பயனடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். நியூஸ் ஜே செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜ்கிரனுடன் சாமுவேல் எபினேசர்.